தமிழ் திரையுலகில் பேரதிர்ச்சி. 90 காலகட்டத்தில் மிக முக்கியமான நடிகராக வலம் வந்த நடிகர் பரத் அவர்கள் தற்பொழுது அதிகளவு கடன் பிரச்சனையால் சிக்கியுள்ளார். 90 காலகட்டத்தின் இறுதியில் தமிழ் சினிமாவில் புதிய நடிகர்கள் உருவாகினார்கள். கிட்டத்தட்ட நடிகர் பரத் அவர்களும் அந்த காலகட்டத்தில் உருவாகினார். காதல் திரைப்படத்தில் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் தனது பார்வைக்குள் கொண்டு வந்தார். தன்னை ஒரு நடிகராகவும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான கதைகளத்தையும் தேர்வு செய்தார். தொடர்ச்சியான வெற்றிகள், அதற்கு பிறகு பல தோல்வி படங்கள். எத்தனை வெற்றி படங்களை கொடுத்தாரோ அத்தனை தோல்வி படங்களும் அவரது காலகட்டத்தில் கதைகள் சரியாக அமையவில்லை. அதற்கு காரணம் பரத் அவர்கள் நேரடியாக கதையை கேட்காமல் அவரது மேனேஜர் மூலமாக கதையை கேட்டு அவர் மேனேஜர் என்ன சொல்கிறாரோ அந்த கதைகளில் மட்டும் நடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டார். இதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு. நடிகர் பரத் அவர்கள் இந்த கதையை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவரது மேனேஜருக்கு பல லட்சங்கள் லஞ்சமாக கொடுக்கப்பட்ட போதிலும் அந்த படங்கள் தோல்வி படங்கள் என்ற காரணம் மேனேஜருக்கு தெரிந்த போதிலும் கூட அதில் பரத்தை நடிக்க வைத்து தோல்வி படம் என்றே தெரிந்து அந்த படங்களில் தோல்வியடையக்கூடிய வகையிலும் பரத் அவர்களது மார்க்கெட் சரிந்ததையும் மேனேஜர் அவர்கள்தான் என்றும் சில வருடங்களுக்கு பிறகுதான் அதை உணர்ந்தார் பரத் அவர்கள். உடனடியாக தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு அவரது மார்க்கெட்டும் இல்லாமல் போய்விட்டது. மேலும் மேனேஜரை பதவியிலிருந்து நீக்கினார். தொடர்ந்து கதைகளை அவரே கேட்டு சில படங்களிலும் நடித்தார். தற்பொழுது அந்த படமும் வெற்றியடைந்தது. ஆனால் அவருக்கான மார்க்கெட்டை தற்பொழுது அவரால் உருவாக்க முடியவில்லை. சம்பளமும் மிக குறைவாகத்தான் அவர் பெற்று வருகிறார். ஒரு படத்திற்கு 15 லட்சம் முதல் 25 லட்சம் வரை தான் அவர் படங்களுக்கு சம்பளமாக பெற்று வருகிறார். ஆனால் அவருடைய கடன் பல கோடிகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதற்கான வட்டிகள் மட்டுமே பல லட்சங்கள் மாதம் மாதம் செலுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கடன் நெருக்கடியில் என்ன செய்வது என்று தெரியாமல் தற்பொழுது திகைத்து போயிருப்பதாகவும், இதனால் உயிருக்கே பிரச்சனையாக மாறிவிடுமோ, எங்கே தவறான முடிவை எடுத்து விடுவோமோ என்ற ஒரு அச்சத்திலும் நடிகர் பரத் அவர்கள் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது சின்ன தளபதி என்று நடிகர் பரத் அவர்களை அன்போடு அழைத்த காலகட்டமும் இருக்கிறது. நடிகர் பரத்தா அப்படி யார் என்று கேட்கக்கூடிய காலகட்டமும் உருவாகிவிட்டது என்ற சூழலில்தான் நடிகர் பரத் அவர்களை பல்வேறு பேட்டிகளில் கூறியுள்ளார். உங்களுக்கு நடிகர் பரத் அவர்கள் மீண்டும் திரைப்படங்களில் எந்த மாதிரியான கதைகளை தேர்வு செய்யலாம், ஹாரரா, காமெடியா அல்லது காதலா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது அவருடைய பார்வைக்கு இந்த வீடியோ சென்றால் நிச்சயமாக அவருக்கு பயனுள்ளதாக அமையும்.